இந்த மொத்த உலகமும் ஒரே ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது அன்பு தான். இந்த அன்பு, காதல், பாசம், அக்கறை இதெல்லாம் வந்து ஒருத்தங்க கிட்ட இருந்து, யாராவது ஒருத்தங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக யாராக இருக்க முடியும்? நம்மளுடைய அம்மாவாக தான் இருக்க முடியும். நீங்கள் வேணா உங்கள் லைஃப் அப்படியே திரும்பி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு ஈடு இணையாக யாருமே இருக்க முடியாது. இப்போ ஏன் நான் சம்மந்தமே இல்லாமல் இந்த பொண்ணு இதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. துருக்கியில் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவி வருது. அப்படி என்ன நடந்திருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியமாக கேட்கலாம். நானுமே வந்து ஆச்சரியமாக தான் இந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். ஒரு நாய் வந்து கொற்ற மழையில் தன்னுடைய குட்டி நாய் தன்னுடைய குழந்தைக்கு வந்து உடம்புக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாயால் அந்த குட்டி நாயை கவ்விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு. ஹாஸ்பிட்டல் போனதும் அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த குட்டி நாய்க்கு வைத்தியம் பார்த்து அப்படியே ஒரு சின்ன குழந்தைய வந்து சுற்றி கொடுப்பாங்க இல்லையா, பிறந்த குழந்தைய அந்த மாதிரி சுற்றி கொடுத்து அந்த நாய்க்கிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. குட்டி நாய் உடம்புக்கு முடியாமலே ஹாஸ்பிட்டலுக்கு போணுச்சு, ஸோ நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் நாயும் அந்த குட்டி நாயை வாங்கி அப்படியே க்யூட்டாக அழகாக கொஞ்சி தன்னுடைய அரவணைப்பில் வச்சிருக்கக்கூடிய வீடியோ தான் இன்னைக்கு நாளில் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவி வருது. என்னதான் இருந்தாலுமே தாய்க்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, தாய்க்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவி வருது.